Hi friends, welcome to Blueberries Kitchen. Blueberries கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி தாங்க. அது என்னென்னா கம்பு மாவை வச்சுட்டு ஒரு ஹெல்த்தியான லட்டு ரெசிபி தாங்க. சாதாரணமாக கம்பு லட்டு பண்ணுற இடத்துல கொஞ்சம் வித்தியாசமாக தாங்க இன்றைக்கி நம்ம இந்த ரெசிபியை பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ப்ளூபெரிஸ் கிச்சனை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் புதுசாக வீடியோ போட்டால் நீங்கள் என்னுடைய வீடியோ பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். நிறைய சிம்பிளான ரெசிபியெல்லாம் போட்டிருக்கேங்க, போய் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ப்ளூபெரிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பேன் சூடாயிடுச்சுங்க. இதில் நான் ஒரு கப் அளவுக்கு கம்பு மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஏன் இப்போ இந்த கம்பு மாவை ட்ரை ரோஸ்ட் பண்ணுறோன்னா, நமக்கு அந்த கம்பு மாவை ட்ரை ரோஸ்ட் பண்ணி லட்டு பிடிக்கும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஒரு வாரம் ஆனாலும் நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்கு தான் நம்ம இது சிம்மில் வச்சே தாங்க ட்ரை ரோஸ்ட்டு பண்ணி எடுக்கணும். நமக்கு இது ட்ரை ரோஸ்ட் ஆயிடுச்சுனாலே நல்லா கமகமன்னு மணக்குங்க. மேக்ஸிமம் ஒரு ரெண்டுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நமக்கு இது ட்ரை ரோஸ்ட் ஆகி வந்துருங்க. எனக்கு இப்போ நல்லா கமகமன்னு மணக்குதுங்க. இப்போ நான் அதை வேற ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றிக்கிறேன். இப்போ நம்ம இதே பேனில் அரை கப்பு அளவுக்கு நான் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதையும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே நம்ம சிம்மில் வச்சே தாங்க ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். நமக்கு இது வந்து லேசாக சூடாகி வந்தால் போதும். நமக்கு இது இப்போ நல்லா சூடாகி வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதையும் நம்ம ஒரு அந்த பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ நமக்கு இந்த கரண்டி சூடாயிடுச்சுங்க. இதில் கொஞ்சோண்டு நான் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் அந்த கா கப்பு நெய் எடுத்துருக்கிறது முந்திரி பருப்பை வறுக்கிறதுக்கு அப்புறம் லட்டு பிடிக்கிறதுக்கும் சேர்த்து தாங்க நான் அந்த கா கப்பு அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். இப்போ இந்த நெய்யில் நம்ம முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ நமக்கு முந்திரி பருப்பு ஒரு ப்ரௌனிஷ் கலருக்கு வந்திருக்குங்க. இதுக்கு மேலே நம்ம வறுக்க வேண்டாம். இதுக்கு மேலே நம்ம வறுத்தோன்னா கரிஞ்சு போயிடும், அப்புறம் டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இப்போ இந்த ஸ்டேஜிலேயே கிஸ்மிஸ் நான் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இந்த முந்திரி பருப்பு நெய் இதெல்லாம் நான் மாவில் நான் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு அப்படியே வாசனை நல்லா கமகமன்னு அப்படியே தூக்குது. நம்ம அந்த மாவை ட்ரை ரோஸ்ட் பண்ணதுக்கு நெய்யை ஊற்றுனதுக்கு அதுக்கு வாசனை அப்படியே சூப்பராக இருக்குது. நம்ம நெய் சேர்த்துட்டு அந்த நெய் சூட்டுலேயே நம்ம லட்டு பிடிச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம்.
நான் இப்போ இனிப்புக்காக பாம் சுகர் தாங்க நான் எடுத்திருக்கேன். சீனி ஒன்றுமே நான் சேர்க்கலைங்க. நான் முதல்ல சொல்லியிருந்தேன்ல, ஹெல்த்தியான லட்டு ரெசிபி தான். இப்போ இதையும் நம்ம கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்போ இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் ஒரு டிப்ஸு சொல்லிக்கிறேங்க. நம்ம அந்த கடையிலலாம் லட்டு வாங்கும்போது உங்களுக்கு மேலே முந்திரி பருப்பு தெரியும். அது எப்படின்னா, நம்ம இந்த லட்டு பிடிக்கும்போது முதல்ல நீங்கள் முந்திரி பருப்பு இந்த மாதிரி கையில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் மாவு எடுத்துக்கோங்க. மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி லட்டு பிடிங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்களுக்கு கடையில் எந்த மாதிரி லட்டு பிடிப்பாங்களோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு லட்டு பிடிச்சு காட்டியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் லட்டு பிடிச்சி பாருங்களேன், கடையில் கிடைக்கிற அதே அதே மாதிரி லட்டு உங்களுக்கு கிடைக்கும். மேலே முந்திரி பருப்போட ஒரு லட்டு கிடைக்கும். இப்போ இதே மாதிரி நான் பாக்கி எல்லாத்தையுமே நான் பிடிச்சு எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ லட்டு எல்லாம் நான் பிடிச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் நான் சொல்லி தந்த டிப்ஸை ட்ரை பண்ணி நீங்கள் லட்டு பிடிச்சி பாருங்களேன். கடையில் நீங்கள் எப்படி லட்டு வாங்குவீங்களோ அதே மாதிரி நீங்கள் லட்டு வீட்லேயும் பண்ணலாங்க. ஒரு சிம்பிளான ஒரு ஹெல்த்தியான லட்டு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் ப்ளூபெரிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you.